Hi friends, welcome to Rehana designer channel. இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து இந்த Nighty டிசைன் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். Nighty வந்து சிம்பிளாக ஸ்டிச் பண்ணிடலாம். நம்ம வீட்லேயே ஒரு 3 மீட்டர் கிளாத் வச்சு நம்ம ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் Nighty ஸ்டிச் பண்ணுறதுக்கு 3 மீட்டர் கிளாத் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இந்த கிளாத்தை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நாலா மடிச்சு போட்டிருக்கேன். இந்த மாதிரி லென்த்ல ரெண்டாவும் அகலத்துல ரெண்டாவும் மடிச்சு நாலா கிளாத் மடிச்சு போட்டிருக்கேன். கிளாத் மடிச்சதுக்கு அப்புறம் இப்போ நம்ம நைட்டியோட ஹைட் மார்க் பண்ணணும். என்னோட கரெக்டான ஹைட் வந்து 56 இன்ச்சு. ஸோ அது கூட ஒரு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி 57 இன்ச்சு மார்க் பண்றேன். ஏன் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணேன்னா ஷோல்டருக்கு ஜாயின் பண்றதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சும், கீழே வந்து நம்ம பிசுறு இருக்கும் அதை மடிச்சு தைப்போம், அதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சும் போயிடும். ஸோ நான் மேல இருந்து இன்ச் டேப் வச்சு 57 இன்ச்சு எங்க கீழே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிட்டேன் ஹைட்டு. இப்போ ஹைட் மார்க் பண்ணதுக்கு அப்புறம் ஷோல்டர், என்னோட ஃபுல் ஷோல்டர் வந்து 15 இன்ச்சு, அதோட பாதி வந்து 7.5 இன்ச்சு. இப்போ 7.5 இன்ச்சு அப்படியே மார்க் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம நெக்கு வந்து 5 இன்ச்சுக்கு மேலே வைக்கிறேன். ஸோ அதனால நான் 1 இன்ச்சு கம்மி பண்ணிட்டு 6.5 இன்ச் எடுத்து, ஸோ அது கூட ஒரு ஹாஃப் இன்ச்சு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ 7 இன்ச்சு நான் ஷோல்டர் மார்க் பண்ணிட்டேன். ஷோல்டர் 7 இன்ச்சு மார்க் பண்ணனால ஆர்ம் ஹோலோட லென்த் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 7.5 இன்ச்சு மார்க் பண்றேன். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணா நமக்கு ஆர்ம் ஹோல் வந்து கரெக்டா வந்துடும். ஃப்ரண்ட் ஷோல்டர் இருக்கு இல்லையா, அது மார்க் பண்றேன். எனக்கு வந்து 2.5 இன்ச் வேணும். ஸோ ஃப்ரண்ட்ல இருந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நெக்கு நான் வந்து ஃப்ரண்ட் நெக் பேக் நெக் ரெண்டுத்துக்கும் 5 இன்ச் தான் மார்க் பண்றேன். ஸோ ஃப்ரண்ட்லயே 5 இன்ச் மார்க் பண்ணிட்டேன். நீங்க தனித்தனியா மார்க் பண்றீங்கன்னா ஃப்ரண்ட்ல தனியா பேக்ல தனியா மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோட செஸ்ட் வந்து 46 இன்ச். 46 இன்ச்சை 4ஆல டிவைட் பண்ணோம் அப்படின்னா 11.5 இன்ச். ஸோ அந்த 11.5 இன்ச்சை நம்ம ஆர்ம் ஹோல் மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஆர்ம் ஹோல் லென்த் இந்த இடத்துல வச்சு 11.5 இன்ச் மார்க் பண்றேன். இது வந்து கரெக்டான அளவு. அது கூட 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா கிளாத் விடுவோம்ல, அதுக்காக மார்க் பண்றேன். இப்போ பாக்ஸ் பண்ணிக்கலாம் நெக்கும் ஆர்ம் ஹோலும். இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணிட்டு நான் வந்து நெக் வந்து ரவுண்ட் நெக் வைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு வேற ஏதாவது நெக்கும் இந்த டிசைன்ல வச்சாலும் வச்சுக்கலாம். நான் வந்து சிம்பிளா ரவுண்ட் நெக் தான் வைக்கிறேன். ஸோ ரவுண்ட் ஷேப் டிரா பண்ணிட்டேன். இப்போ ஆர்ம் ஹோல் மார்க் பண்ணணும். ஆர்ம் ஹோல் மார்க் பண்றதுக்கு இந்த இடத்துல 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க கர்வ் கொடுக்கறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த சென்டர்ல இருந்து கொஞ்சம் அப்படியே வளைவா வந்து அப்படியே அந்த இடத்துல நம்ம கரெக்டான செஸ்ட் மார்க் பண்ணிருக்கோம்ல அந்த இடத்துல அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நான் ஆர்ம் ஹோல் டிரா பண்ணிட்டேன். இப்போ ஆர்ம் ஹோல்லாம் மார்க் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ சைடு கர்வ் கொடுக்கணும். இப்போ சைட்ல வந்து நம்ம எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச் விட்டோம் இல்லையா, அங்க இருந்து அப்படியே இங்க வந்து கீழே வந்து நம்ம வேஸ்ட் வரும்ல அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி 1 இன்ச்சு உள்ள போயிட்டு கொஞ்சம் வெளியில வந்து இங்க பாருங்க, நான் அப்படியே 1 இன்ச்சு உள்ள போயிட்டு வந்து அப்படியே கீழே வரைக்கும் வந்து இந்த இடத்துல அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். மீதி இருக்க கிளாத்தை வந்து அப்படியே இந்த மாதிரி விட்டுட்டு அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். ஸோ நைட்டில வந்து நம்ம லூஸா தானே இருக்கும் கீழே, அதனால அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நைட்டியோட கீழே கார்னர் கிட்ட இந்த மாதிரி 1 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு கொஞ்சம் கர்வ் மாதிரி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் மேலே தூக்குன மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு Nighty போடும் போது வந்து நல்லா இருக்கும், ஷேப்பா இருக்கும். கட் பண்ணிடுறேன். நெக்கு கட் பண்ணிட்டேன், ஆர்ம் ஹோல் கட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் சைடு வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிருக்கிறத அப்படியே கட் பண்ணி அந்த இடத்துல விட்டுறேன். அப்புறம் கீழே வந்து கர்வ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அங்க கட் பண்ணிட்டேன்.
நான் கட் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட Nighty கிளாத் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம நைட்டியோட பாடி பார்ட் கட் பண்ணியாச்சு. இப்போ ஷோல்டர் கிட்ட மட்டும் ஜாயிண்ட் இருக்கு. ஸோ அந்த மாதிரி கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நைட்டியோட பாடி பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நைட்டியோட ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். நான் ஸ்லீவ் வந்து நைட்டியோட அந்த சைடு கிளாத்ல இருந்து எடுத்துக்கிட்டேன். அதோட அகலம் வந்து பத்தாது. ஸோ அதுக்குனால நான் எக்ஸ்ட்ரா கிளாத் மேலே வச்சுட்டேன். இந்த மாதிரி அந்த ஸ்லீவ் கிளாத்க்கு 1/4 இன்ச்சுக்கு மேலே வச்சு இப்போ ஹைட் மார்க் பண்ணிக்கிறேன். ஹைட் வந்து 9 இன்ச்சு. ஸோ ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறேன். ஹைட்டுக்கு கொஞ்சம் கீழே இறக்கி நம்ம கையோட பைசெப்ஸ் ஏரியா இருக்கும் இல்லையா, அதாவது கையோட அதிகமா கையோட சதை இருக்க பகுதி, அது எவ்வளவோ அது மார்க் பண்ணிக்கிறேன். நான் வந்து 9 இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து அந்த 9 இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல வந்து நம்ம அகலம் வந்து 11 இன்ச்சு 11 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ அந்த 9 11 எங்க ஜாயிண்ட் ஆகுதோ அதான் நம்மளோட கரெக்டான அந்த கையோட கீழ் நீளம் சொல்லுவோம் இல்லையா அது. அதுக்கப்புறம் 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் விடுறதுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்லீவ் டிரா பண்ணிக்கலாம். இங்கே ஸ்ட்ரெயிட்டா வந்து அப்படியே நம்ம ஸ்லீவ் கர்வ் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கையோட கீழ் ரவுண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து 8 இன்ச்சு. ஸோ 8 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு ஒரு 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு கிளாத் விடுறதுக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்லீவ் டிரா பண்ணிக்கிறேன். டிரா பண்ணி கட் பண்ணிடலாம் ஸ்லீவு. இப்போ ஸ்லீவ் கட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கிளாத் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அப்படியே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ நம்ம நெக்ல வந்து அந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல கிளாத் வைக்கிறோம் இல்லையா, ஸோ அதுக்கு நான் என்கிட்ட இருந்த கிளாத் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா எடுத்து நான் வந்து நாலா மடிச்சுக்கிறேன். இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு மட்டும்தான், ஃப்ரண்ட் நெக்கு மட்டும் தான் வைக்கிறேன். மாதிரி நாலா மடிச்சு போட்டு நம்ம நைட்டியோட பாடி பார்ட் நெக் இருக்கு இல்லையா, அதை வந்து அதே மாதிரி மேல இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம என்ன நெக்கு கட் பண்ணமோ அதே மாதிரி நம்ம இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்லயும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஷோல்டர் கிட்டயும் நம்ம கட் கொடுத்துக்கலாம். அப்படியே இப்போ நம்ம பாடி பார்ட்டை எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ நீங்க எந்த அளவுக்கு அந்த நெக்கு கிட்ட கிளாத் வைக்க போறீங்க அப்படின்றத டிசைட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 3 இன்ச்சுக்கு வைக்கிறேன். ஸோ அந்த நெக்கு கட் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து அப்படியே 3 இன்ச்சு அப்படியே ரவுண்டா மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி அந்த ரவுண்ட் ஷேப் டிரா பண்ணிக்கிறேன். டிரா பண்ணிட்டு அப்படியே அந்த மார்க் பண்ணிருக்கதை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் கட் பண்ணதுக்கு அப்புறம் என்னோட நெக்கு கிட்ட ஜாயின் பண்ற கிளாத் வந்து இந்த டிசைனுக்கு வரும். நீங்க அந்த நைட்டியோட பாடி கிளாத்க்கு மேல நம்ம இந்த மாதிரி வச்சுதான் ஸ்டிச் பண்ண போறோம். ஸ்டிச் பண்ணும்போது பார்க்கலாம் அந்த டிசைனு. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து அந்த மாதிரி வைக்க போறேன். பேக்குக்கு வந்து நார்மலா கிராஸ் பீஸ் கட் பண்ணி வைக்க போறேன். ஸோ அதுக்காக நான் கிராஸ் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம கட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. இது வந்து பாடி பார்ட்டு, அதுக்கப்புறம் ஸ்லீவு, ஸ்லீவோட எக்ஸ்ட்ரா கிளாத்து, அதுக்கப்புறம் நெக்குக்கு ஃப்ரண்ட்ல வைக்கிறதுக்கு அந்த இன்னர் ரவுண்ட் ஷேப் கிளாத்து, அதுக்கப்புறம் பேக் நெக்குக்கு கிராஸ் பீஸ் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ எப்படி ஸ்டிச் பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ஸ்டிச் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து நான் ஃப்ரண்ட் நெக் ஃபினிஷ் பண்ண போறேன். ஸோ ஃப்ரண்ட் நெக் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதை எடுத்து ரெண்டு கிளாத் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்றதுக்கு இந்த சைடு 1/4 இன்ச்சுக்கு அப்படியே இந்த ஷேப்ல ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி நம்ம இது பேக் சைடில் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இது பேக் சைடில் ஸ்டிச் பண்ணது வந்து இந்த மாதிரி கட் கொடுத்துட்டு இதை ஃப்ரண்ட் சைடு திருப்பணும். ஸோ இந்த மாதிரி கட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம அழகாக அந்த ஸ்டிச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்த மடித்தா அந்த மாதிரி நம்மளுக்கு ஃப்ரண்ட் ஷேப்பில் கிளாத் திரும்பிடும். அப்படியே நல்லா ப்ரெஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ரவுண்ட் ஷேப்க்கே நம்மளுக்கு வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு ஸ்டிச் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நான் வந்து அப்படியே ப்ரெஸ் கொடுத்து எடுத்துக்கிறேன். ஏன்னா கிளாத்ல ஜாயின் பண்ணும்போது ஸ்டிச் போடுவேன். இப்போ இந்த ஃப்ரண்ட் பீஸை வந்து இந்த மாதிரி பேக் சைடு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து பேக் சைடு. இப்போ ஃபர்ஸ்ட் பேக் சைடில் ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த கிளாத்தை வந்து ஃப்ரண்ட் சைடு திருப்பணும். ஸோ பேக் சைடில் கரெக்டாக இந்த மாதிரி நெக்குக்கு மேலே நம்ம கரெக்டாக தான் கட் பண்ண அந்த பீஸும் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே நம்ம 1/4 இன்ச்சுக்கு ஜாயின் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம திருப்பணும் ஃப்ரண்ட் சைடு. ஸோ அதுக்காக கட் கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கட் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ பேக் சைடில் இருக்க இந்த கிளாத்தை வந்து ஃப்ரண்ட் சைடு திருப்பணும். ஸோ ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி திருப்பிட்டு நம்மளுக்கு அழகாக அந்த பேக் சைடு கிளாத் எதுவும் ஃப்ரண்ட்ல தெரியாம நம்மளுக்கு இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பீஸ் மட்டும் தான் மேலே தெரியணும் நெக்கில். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக வச்சு அப்படியே ஓரத்தில் ஒரு ஸ்டிச் பண்ணிடலாம் ஃபர்ஸ்ட். இப்போ இந்த மாதிரி ஓரத்தில் ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ ஓரத்தில் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த கிளாத் வந்து தூக்குன மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அதுக்காக அந்த சைடும் ஓரத்தில் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி நான் நைட்டியோட ஃப்ரண்ட் நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ பேக் நெக் ஃபினிஷ் பண்ணோம். ஸோ அதுக்காக கிராஸ் பீஸ் கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணுறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு கிராஸ் பீஸ் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி கிராஸாக வச்சு இந்த ஓரத்துலேருந்து இந்த ஓரம் வரைக்கும் அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். இப்போ வந்து நீங்கள் இந்த ஜாயின் பண்ணும்போது கட் கொடுத்து கொடுத்து ஜாயின் பண்ண தேவையில்லை. அப்படியே ஃபர்ஸ்ட் எல்லா கிளாத்தையும் ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கட் கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு நான் ஜாயின் பண்ண இந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு கிராஸ் பீஸை இந்த மாதிரி வச்சு அப்படியே ஜாயின் பண்ணிடுவேன். ஸோ இதே மாதிரி கண்டினியூவா ஃபுல்லாக எல்லா கிராஸ் பீஸையும் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி எல்லா கிராஸ் பீஸையும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்போ வெளியில இந்த எக்ஸ்ட்ரா கிளாத்லாம் இருக்கு இல்லையா, அந்த கிளாத்தையும் இந்த மாதிரி கட் கொடுத்துக்கலாம். இப்போ எல்லா கிராஸ் பீஸும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி நம்ம நீட்டாக எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம Nighty கிளாத்தோட ஜாயின் பண்ணணும். Nighty பீஸை பேக் சைடு திருப்பி போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கிராஸ் பீஸ் வந்து பேக் சைடு ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் ஃப்ரண்ட் சைடு திருப்ப போறேன். இந்த கான்ட்ராஸ்டா வச்சிருக்க கிளாத் வந்து எனக்கு ஃப்ரண்ட் சைடில் வரணும். ஸோ அதுக்காக நான் ஃபர்ஸ்ட் பேக் சைடில் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் சைடு திருப்பேன். ஸோ பேக் சைடில் கரெக்டாக நெக்ல இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வச்சு அப்படியே அந்த ஷேப்க்கு ஸ்டிச் பண்ணிடலாம் 1/4 இன்ச்சுக்கு. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடு திருப்பணும். ஃப்ரண்ட் சைடு வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம அந்த தையல் இருக்கு இல்லையா, அந்த கிளாத் வரைக்கும் ஃபுல்லாக அப்படியே மடிச்சு அப்படியே இந்த ஓரத்தில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் பேக் நெக்கையும் பைப்பிங் மாதிரி கொடுத்து கான்ட்ராஸ்ட் கலர் பைப்பிங் கொடுத்து நெக்கு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ நெக் ரெண்டுத்தையும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணணும். ஸோ பேக் நெக் வந்து கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிட்டு அப்படியே கரெக்டான சைடு வச்சிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட் நெக் ஃபினிஷ் பண்ணல அந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு ரெண்டு ஷோல்டரும் இந்த மாதிரி ஈக்குவலாக வச்சுட்டு 1/2 இன்ச்சுக்கு அப்படியே டபுள் ஸ்டிச் போட்டுக்கிறேன். ரெண்டு ஷோல்டரும் இதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஷோல்டர் வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டேன். எனக்கு ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரண்ட்ல திருப்பி பார்த்தா எனக்கு ஷோல்டர் கரெக்டாக ஜாயின் ஆயிருக்கும். ஃப்ரண்ட் நெக் பேக் நெக்கும் இந்த மாதிரி நீட்டாக ஃபினிஷ் ஆயிருக்கு. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும். இப்போ ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஸ்லீவ்ல வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஜாயின் கொடுக்க வேண்டியது இருக்கு இல்லையா? ஸோ அந்த கிளாத்தை இந்த மாதிரி வச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் ஒரு ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ ஒரு ஸ்லீவ் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி இப்போ பேக் சைடு வச்சிருக்கேன். ஸோ நம்ம ஜாயின் பண்ண வேண்டிய அந்த ஸ்லீவையும் இந்த மாதிரி பேக் சைடு எந்த இடத்துல ஜாயின் பண்ணுமோ அந்த இடத்துல பேக் சைடு இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஸ்லீவை கரெக்டாக அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தையும் ஸ்லீவ் கிளாத் கூட கரெக்டாக வச்சுட்டு 1/4 இன்ச்சுக்கு அப்படியே ஜாயின் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ ஜாயின் பண்ணதை பேக் சைடு ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைடு திருப்பிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுக்கலாம். இங்கே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மேலே கிளாத் தெரியுதுல, அந்த ஜாயின் பண்ண கிளாத் அது வந்து நம்ம ஸ்லீவ் கிளாத்க்கு ஈக்குவலாக வர மாதிரி கட் கொடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி நம்ம ஃபோர் சைஸும் ஜாயின் பண்ண வேண்டிய கிளாத்தை ஜாயின் பண்ணிட்டு நம்ம ஸ்லீவை வந்து கரெக்டாக இது பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத் ஜாயின் பண்ணும்போது நம்ம ஸ்லீவ் வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமா இருக்கும். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் கீழே ரெண்டுத்தையும் ஈக்குவலாக வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி ஸ்லீவோட ஆர்ம் ஹோல் கிட்ட இருக்கு இல்லையா, ஸோ அந்த கிளாத் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் ஏற்ற இறக்கம் இருந்துச்சுன்னா கரெக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்ட் பண்ணிட்டு சென்டர் கட் கொடுத்துக்கிறேன். எல்லா கிளாத்தும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஸ்லீவ் வந்து கீழே மடிச்சு தைக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு 1/4 இன்ச்சுக்கு இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு மடிச்சு அப்படியே ஸ்ட்ரைட் தையல் போட்டுக்கலாம். ஸ்லீவ் வந்து மடிச்சு தைச்சதுக்கப்புறம் இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம பாடி கிளாத்தோட ஜாயின் பண்ணணும். ஸோ நம்ம ஷோல்டர் கரெக்டாக ஜாயின் பண்ணிருக்கோம் இல்லையா, அந்த ஷோல்டர் ஸ்டிச் தெரியும் இல்லையா, அந்த ஸ்டிச் கிட்ட நம்ம ஸ்லீவோட சென்டரை வைக்கணும். பாடி பார்ட் வந்து கரெக்டான சைடு வச்சிருக்கேன். ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டிருக்கேன். ஸோ ஷோல்டர் கிட்ட கரெக்டாக சென்டர் வச்சுட்டு நீங்க வந்து உங்களுக்கு எப்படி ஸ்டிச் பண்றீங்க, ஃபர்ஸ்ட் நீங்க சென்டர்ல இருந்து ரைட் சைடு பாதி லெஃப்ட் சைடு பாதி அப்படியே ஸ்டிச் பண்ணலாம். இல்ல அப்படின்னா நான் இப்போ ஸ்டிச் பண்ற மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் சென்டர் கிட்ட வச்சுட்டு இந்த மாதிரி பாடி பார்ட் கிளாத்தையும் ஸ்லீவோட கிளாத்தையும் ஒன்னா இந்த மாதிரி பிடிச்சிக்கணும். கரெக்டா பிடிக்கணும். பிடிச்சிட்டு நம்ம கார்னர் எந்த இடத்துல வந்து ஸ்டாப் ஆகுதோ அங்கிருந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நான் இதே மாதிரி ஸ்லீவையும் கிளாத்தையும் கரெக்டாக பிடிச்சிட்டு வரேன். இந்த சென்டர் கிட்ட இருந்து இந்த மாதிரி கரெக்டாக பிடிச்சிட்டு வரேன். பிடிச்சிட்டு வந்தா எனக்கு இங்கே வரைக்கும் வருது ஸ்லீவ் கிளாத்து. ஸோ இங்கேருந்து நான் அப்படியே ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ 1/4 இன்ச்சுக்கு ரெண்டு துணியை ஈக்குவலாக வச்சு அப்படியே ஸ்லீவையும் பாடி பார்ட்டையும் ஜாயின் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நான் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். கரெக்டாக எனக்கு சென்டர் வந்து ஷோல்டர் கிட்ட கரெக்டாக ஜாயிண்ட் ஆயிருக்கும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்றதுனால. ஸோ பாருங்க, எனக்கு சென்டரும் ஷோல்டரும் கரெக்டாக இருக்கு. ஸ்லீவ் வந்து இதே மாதிரி இன்னொரு சைடு ஸ்லீவும் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸோ ரெண்டு சைடு ஸ்லீவும் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. டபுள் ஸ்டிச் போட்டதுக்கப்புறம் இப்போ நைட்டியோட சைடு ஜாயின் பண்ணணும். நான் வந்து 1.5 இன்ச் கிளாத் எக்ஸ்ட்ரா விட்டனால அந்த அளவுக்கு மட்டும் கிளாத் விட்டு அப்படியே மேல கையோட ரவுண்ட்ல இருந்து கீழே வரைக்கும் அப்படியே நான் 1.5 இன்ச் கிளாத்தை விட்டுட்டு ஸ்டிச் பண்ணிட்டேன். டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க, அப்பதான் தையல் சீக்கிரம் பிரியாது. இந்த மாதிரி சைடு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இப்போ கீழே பிசுறு இருக்கும் இல்லையா, ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு 1/4 இன்ச்சுக்கு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு மடிச்சு அப்படியே ஓரத்துல ஃபுல்லா ரவுண்டா ஸ்டிச் பண்ணிக்கோங்க, கீழே பிசுறு இருக்காது.
இப்போ நான் நைட்டியோட கீழ்ப்பகுதியும் இந்த மாதிரி மடிச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். எனக்கு நைட்டியோட stitching வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ என்னோட Nighty வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறதுக்கு அப்புறம் ஃப்ரண்ட் நெக் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல் நைட்டியும் நான் இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது வந்து சிம்பிளாக முடிஞ்சிடும். நம்ம சிம்பிளாக ஒரு 10 மினிட்ஸ்ல கூட அதுக்கும் கம்மியாக ஸ்டிச் பண்ணுற டைம் தான். ஸோ கட்டிங் வந்து நம்ம பர்ஃபெக்டாக கட் பண்ணிட்டு ஸ்டிச் பண்ணிடலாம். ஸோ நம்மளே நம்மளுக்கு தேவையான Nighty வந்து நம்மளுக்கு ஏற்ற டிசைன்ல எக்ஸ்ட்ரா கிளாத் எதுவும் இல்லாமல் ஒரு 3 மீட்டர் கிளாத்லயே நம்ம ஸ்டிச் பண்ணி போட்டுருக்கலாம். இந்த ஃபுல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Rehana designer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பா தேவை. Thank you friends, bye friends.